அனைவருக்கும் வணக்கம். ஈரானில் மிகப்பெரிய மக்கள் எழுச்சி போராட்டமானது நடைபெற்று வருகிறது. ஈரானே தீப்பற்றி எரியும் நிலையில் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் மதகுரு அலி கமேனியே நாட்டை விட்டு வெளியேறு, கமேனியே நீ வெளியே போ என்ற கோஷமானது ஈரான் முழுவதும் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இதே கமேனிக்குத்தான் ஈரான் மக்கள் மிகப்பெரிய ஆதரவை தந்தார்கள். அது எப்பொழுது என்றால், அதாவது இஸ்ரேல் காசா மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. அங்கு பதுங்கியிருந்த ஹமாஸ் என்ற பயங்கரவாத அமைப்பின் மீதும் அங்கு முக்கிய தலைவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தி அவர்களை கொன்றது. இந்த நிலையில்தான் ஈரான் காசாவுக்கு ஆதரவாகவும் ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாகவும் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய வான்வெளி தாக்குதல் நடத்தியது. அது மட்டுமல்லாமல் ஏவுகணை தாக்குதலையும் நடத்தியது. இதே அலி கமேனி இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்தார். அப்பொழுது இதே ஈரானிய மக்கள் சென்ற ஆண்டு மிகப்பெரிய அளவில் தெருவெங்கும் கூடி நின்று இதே அலி கமேனிக்கு ஆதரவாக கோஷமிட்டனர். இன்று அதே மக்கள் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் மதகுரு அலி கமேனி நாட்டை விட்டு வெளியே போ என்ற அளவுக்கான போராட்டமானது மிகப்பெரிய அளவில் ஈரானில் உள்ள முக்கிய நகரங்கள் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் மக்கள் தன்னெழுச்சி போராட்டமாக நடைபெறுகிறது. இதற்கான அடிப்படை காரணம் என்னவென்றால், ஈரானுடைய பணம், அதாவது ரியால், மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. அங்கே விலைவாசி உயர்வு நாற்பது சதவீதம் உயர்ந்துள்ளதால் பொதுமக்கள் உணவுப் பொருட்களை வாங்கவே மிகப்பெரிய சிரமத்தில் இருக்கிறார்கள். உணவுப் பொருள் தட்டுப்பாடானது அங்கே இருக்கிறது. இதை தவிர ஊழல் குற்றச்சாட்டுகளை பொதுமக்கள் சொல்லி வருகிறார்கள். இதற்கு எதிராகத்தான் மக்கள் தாங்களாகவே தெருவில் இறங்கி போராட்டம் நடத்தினார்கள். சரி, இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? யாராவது ஒருவர் இருக்க வேண்டும். அவர் எங்கிருந்து இவர்களுக்காக குரல் கொடுக்கிறார் என்றால், நாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பிருந்த வரலாறை திரும்பி பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் அங்கு ஷா என்ற மன்னர் பரம்பரை ஆட்சியில் இருந்தது. அப்பொழுது ஆயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டு மன்னர் ஷா ஆட்சி முறையை ஒழிய வேண்டும் என்றும் ஈரான் இஸ்லாமிய நாடாக ஆக வேண்டும் என்றும் மிகப்பெரிய ஒரு புரட்சியானது வெடித்தது. அப்பொழுது ஆட்சியில் இருந்தவர் முகமது ரபி பகல்வி என்பவர். தற்பொழுது அவருடைய மகன் ரபி பகல்வி நாடு கடத்தப்பட்டு அமெரிக்காவில் இருந்து வருகிறார்.
அவர் அங்கிருந்தான் மக்களுக்கு ஆதரவாக குரல் தந்து கொண்டிருப்பார். அதாவது ஈரான் நாட்டில் மீண்டும் ஜனநாயகம் வர வேண்டும், மக்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும், பெண்கள் மீது இஸ்லாமிய சட்டப்படி கடுமையான சமூக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அங்கு பெண்கள் ஹிஜாப் அணியாவிட்டால் மிகப்பெரிய குற்றமாக கருதி சிறையிலே அடைக்கப்பட்டு வருகிறார்கள். இப்படிப்பட்டதற்கு தவிர்க்க வேண்டும் என்று அமெரிக்காவில் குரல் தருவதுதான் முன்னாள் ஷா மன்னராட்சியின் பரம்பரையின் வாரிசான ரெபி பகல்வி. தற்பொழுது இந்த பகல்வி ஈரான் திரும்ப வேண்டும் என்று அதே மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். நீங்களே மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும் என்று கோரிக்கையானது அங்கு மிகப்பெரிய அளவில் வலுத்து வருகிறது. யார் இங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டாரோ அப்படி வாரிசிய மக்கள் திரும்ப அழைக்கிறார்கள். அலி கமேனிக்கு ஆதரவாக யா எந்த மக்கள் சென்றாண்டு மிகப்பெரிய ஆதரவு தெரிவித்து கோஷம் எழுப்பினார்களோ அதே மக்கள் அலி கமேனி வெளியே செல்ல வேண்டும் என்று தற்பொழுது போராட்டமானது மிகப்பெரிய நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக ஈரான் தலைநகர் தெஹரான், இஸ்பகான், ஹீராஸ், தர்பீஸ் போன்ற நகரங்களை தாண்டி பல நகரங்களில் இந்த போராட்டமானது தன்னெழுச்சியாக பெரிய அளவில் நடந்து வருகிறது. இதில் பாதுகாப்பு படையினர் சுட்டதில் அறுபத்தி ஐந்து பேர் பலியானார்கள் என்று அரசு தரப்பில் சொன்னாலும் பொதுமக்கள் கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்டோர் பலியாகி உள்ளதாக கூறுகிறார்கள். ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு முன்பாக போலீஸ் தடியடி, கண்ணீர் புகை, ரப்பர் குண்டுகளை சுட்டு கலைக்க முடியாத சூழ்நிலையில்தான் பாதுகாப்பு படையினர் துப்பாக்கி சூடு நடத்தியதில் இந்த போராட்டமானது மிகவும் தீவிரமடைந்து ஈரான் முழுவதுமே பற்றி எரியும் நிலையானது மிகப்பெரிய அளவில் நடந்து வருகிறது. குறிப்பாக ஈரானில் உள்ள ஒரு பெண் நவீன ஆடையை அணிந்து இசாப் பர்கா இல்லாமல் அலி கமேனியின் படத்தை தீயிட்டு கொளுத்தினார். அந்த எரிந்த படத்தில் தன்னுடைய வாயில் சிகரெட்டை வைத்து பற்ற வைத்து அதை காணொலி காட்சியாக வைரலாக்கினார். சில மணி நேரங்களில் அந்த பெண் என்னானார் என்றால் அவருடைய உடல் ஒரு காரில் கண்டெடுக்கப்பட்டது. இது தற்பொழுது வைரலாகி ஈரான் முழுவதும் பெண்கள் இதே போல நவீன ஆடையை அணிந்து கொண்டு அலி கமேனியின் படத்தை எரித்து காணொலி காட்சிகளை வைரலாக ஈரான் முழுவதும் பரப்பி வருகிறார்கள். அதாவது இந்த போராட்ட பெண்கள் கூறுவது என்னவென்றால், எங்கள் மீது ஒரு அடக்குமுறை இருக்கிறது, அளவுக்கு அதிகமாக இஸ்லாமிய சட்டப்படி சமூக கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். நாங்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு இஸ்லாமிய ஈரான் தேவையில்லை. இஸ்லாமிய குடியரசாக ஈரானை நாங்கள் முற்றிலுமாக நிராகரிக்கிறோம். எங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயக நாடு எங்களுக்கு தேவை, ஒரு நவீனமான நாடு எங்களுக்கு தேவை என்று பெண்களும் களத்தில் இறங்கி போராடி வருகிறார்கள். இதைதான் புவிசார் வல்லுநர்கள் இப்பொழுது இந்த ஈரான் போராட்டமானது ஈரானிய பெண்களின் வழிகாட்டலின்படியே மிகப்பெரிய அளவில் நடப்பதாக இப்பொழுது அது சித்தரிக்கப்படுகிறது. எனில் பெண்களுக்கு அந்த கட்டுப்பாடுகள், ஹிஜாப் அணியவிட்டால் கூட மிகப்பெரிய தண்டனை அங்கே கிடைக்கிறது. இதற்கான போராட்டம் சில ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. தற்பொழுது அது அலி கமேனிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டமாக, இதே அலி கமேனி வெளியேற வேண்டும். ஈரானின் நாணயம் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. விலைவாசி உயர்வு, லஞ்சம், ஊழல் என்று எங்கும் ஒரு அமைதியின்மை அங்கு ஈரானை தலைவிரித்தாடுகிறது. எனவே இந்த போராட்டம் சென்ற டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி கடந்த பதினைஞ்சு நாட்களுக்கு மேலாக தீவிரமடைந்து வருகிறது. அலி கமேனி நடவடிக்கை எடுக்க எடுக்க போராட்டமானது தீவிரமடைகிறது. இதை தவிர அங்குள்ள மக்கள் அமெரிக்கா ஈரானில் தலையிட்டு ஜனநாயகத்தை மலர வைக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அமெரிக்கா தலையிடுமா? அதுவே ட்ரம்ப் வெனிசுலாவில் தலையிட்டது போல ஈரானில் தலையிடுவாரா என்ற ஒரு கேள்விக்குறி ஒரு ஆட்சிக்குறியாக மாறுமா என்று ஈரானிய மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.